வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன்.
நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். சிந்தனையும் மின்னொளியும். தன்னை ஒரு கடவுள் காத்தருள்கின்றார் என நம்புவதும், கடவுளின் கரங்களில் தான் ஒரு கருவியே என கொள்வதும் அகந்தையின் பாற்பட்டன என சிலர் கருதுவர். ஆனால் ஒவ்வொருவனுக்கும் அவனை காத்தருளுவது ஒரு கடவுள் உண்டு. காத்தருள் புரிவதற்கு ஒரு கடவுள் எப்பவுமே ஒவ்வொருவருக்கும் உண்டு. தொழிலாளியின் மண்வெட்டியை பயன்படுத்துவதையும் பச்சை குழந்தையின் வாயில் மழலை பேசுவதையும் நாம் காண்கின்றோம். சேதமடைந்த கப்பலில் உள்ளோர் அனைவருமே மூழ்கிவிட என்னை மட்டும் காப்பாற்றி கரை சேர்ப்பவன் காத்தளிக்கும் கடவுள். அனைவருமே காப்பாற்றப்பட நான் பிடித்துள்ள கடைசி பலகையையும் என்னிடமிருந்து பிடுங்கி என்னை மட்டும் கடலில் மூழ்கடிப்பவனும் காத்தளிக்கும் கடவுளே. சில சமயங்களில் வெற்றியின் மகிழ்ச்சியானது போராட்டம், துன்பங்கள் ஆகியவற்றின் கவர்ச்சியை விட குறைவாக இருக்குமா. ஆயினும் சிலுவை அல்ல, வெற்றி வாகையை வெல்லும் மானிடனின் குறிக்கோளாக இருத்தல் வேண்டும். எப்படியாவது நம்ம வெற்றி பெற வேண்டும் என்று மனிதருக்கு குறிக்கோள் இருக்க வேண்டும். மெய்ஞான நாட்டங்கொள்ளாத உயிர்கள் இறைவனின் தோல்விகளே. ஆனால் இயற்கை திருப்தி அடைந்து அவைகளை பெருக்கவே விரும்புகின்றான். ஏனெனில் அவையே அவளது ஆதிபத்தியத்தை நிலைநிறுத்தி நீடிக்க செய்கின்றான். ஏழைகள், அறிவிலிகள், இழிகுலத்தவர்கள், வினயமற்றவர்கள் ஆகியோர் பாமரர் ஆகார். அற்ப விஷயங்களில் திருப்தி கொள்ளும் சாமானிய மாக்கள் அனைவருமே பாமரர் ஆவார். மக்களை கைதூக்கிவிடு, ஆனால் அவர்கள் தங்களது ஆற்றலை இழந்து விடும்படி செய்யாதே. மக்களுக்கு வழிகாட்டி அறிவூட்டு, ஆனால் ஒன்றை தாமாக துவங்கி நடத்தும் அவர்களது ஆற்றலும் கிரியா சக்தியும் குலையாதிருக்குமாறு பார்த்துக்கொள். மற்றவர்களை உன்னுள் ஏற்றுக்கொள். ஆனால் அதற்கு பதிலாக அவர்களின் இயல்பின் முழு தெய்வீகத்தையும் அவர்களுக்கு அளித்துவிடு. இதை செய்ய வல்லோனே தலைவனும் குருவும் ஆவான். இறைவன் உலகை ஓர் போர்க்களமாக்கி அதில் போரிடுவோரின் காலடி சத்தங்களும் பெரும் போராட்டங்கள், மல்யுத்தங்கள் ஆகியவற்றின் பெரும் முழக்கங்களும் நிறைந்திருக்குமாறு செய்கிறான். அவர் நிர்ணயித்துள்ள விலையை கொடுக்காமல் அவனுடைய அமைதியை களவு செய்து கொண்டு போகவா விரும்புகின்றாய்? பார்வைக்கும் பூரணமாயுள்ள ஒரு வெற்றியின் நம்பிக்கை வைக்காதே. ஆனால் வெற்றியடைந்த பின் இன்னும் செய்ய வேண்டிய வேலைகள் பல உள்ளன என காண்பாயாகின் மகிழ்ச்சியுடன் முன்னேறி செல். ஏனெனில் உண்மையான பூரணத்தை அடையும் முன் நீண்ட கால உழைப்பு இன்றியமையாதாகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த புத்தகம் உள்ள பதிவு நான் சிந்தனையும் மின்னொளியும் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்லிய பதிவுகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இறைவன் பார்வைக்கும் பூரணமாயுள்ள ஒரு வெற்றியின் நம்பிக்கை வைக்காதே. ஆனால் வெற்றியடைந்த பின் இன்னும் செய்ய வேண்டிய வேலைகள் பல உள்ளன என காண்பாயாகின் மகிழ்ச்சியுடன் முன்னேறி செல் என்று ஸ்ரீ பகவான் சொல்கிறாங்க. பாதையிலுள்ள ஓர் இடைநிலையை குறியாக கொள்ளுவதையோ ஓய்விடத்தில் நீண்ட காலம் தங்குவதையோ விட பெரும் தவறு வேறொன்றும் இல்லை. எங்கு நீ ஒரு மகத்தான முடிவை காண்கின்றாயோ அங்கு மகத்தானதோர் ஆரம்பமும் உண்டாகப் போகிறது என்பதை உறுதியாக நம்பு. ஒரு கோரமான துன்பம் நிறைந்த அழிவு உன் மனதை அச்சுறுத்தும் போது ஒரு பெரிய மகத்தான சிருஷ்டியும் நிச்சயமாக வரவிருக்கிறது என ஆறுதல் கொள். இறைவன் அமைதியான சிறு குரலில் மட்டுமின்றி தீயினும் புயற்காற்றிலும் உள்ளான் என்று ஸ்ரீ பகவான் சொல்கிறாங்க. அழிவு எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு புதிதாக சிருஷ்டிப்பதற்குரிய சந்தர்ப்பங்களும் தாராளமாகவே இருக்கும். ஆனால் அழிவு பெரும்பாலும் கொடுமையாகவும் நீண்ட காலமாக மெல்ல மெல்ல நடைபெறுவதாகவும் இருக்கும். சிருஷ்டி தாமாகவே உண்டாகும். அதன் வெற்றியும் தடைப்பட்டே வரும். இரவு மீண்டும் மீண்டும் வரும். ஆனால் பகல் சுணங்கும் அல்லது பொய் வடிவாகவும் கூட தோன்றும். ஆயினும் மனம் தளராமல் காத்திருந்து பணியாற்று. உக்கிரமாக நம்புவோர் விரைவில் மனத்தளர்ச்சி அடைவர். ஆகவே நம்பிக்கையும் வேண்டாம், பீதியும் வேண்டாம். ஆனால் இறைவனின் திருவுள்ள கருத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்னும் உன் திட சிந்தனையும் பற்றி மட்டும் நிச்சயமாக இரு. தெய்வீக கலைஞன் தன் மேதையையும் சாதனையையும் பற்றி நிச்சயமாக இராதது போலவே பெரும்பாலும் வேலை செய்வான். ஒன்றை எடுத்து சோதித்து பின்னர் விட்டுவிடுவான். அதை பொறுக்கி எடுத்து எரித்து விட்டு பின்னர் அதை மீண்டும் எடுத்து தன் உழைப்பையே எல்லாம் அதில் செலுத்துவான். அதில் தவறி பின்னும் அதை ஒட்டு போடுவான். அவன் செய்வதெல்லாம் இவ்விதமாகவே காணப்படும். எல்லா பொருளும் ஆயத்தமாகும் முன் அவனது பணியில் பல ஆச்சரியங்களும் ஆசாபங்களும் இயற்கையாக ஏற்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருள் புறக்கணிப்பு என்னும் படுகுழியில் எரியப்படும். தள்ளப்பட்ட பொருள் ஒரு மகத்தான கட்டிட அமைப்புக்கு மூலைக்கல்லாகும். ஆயினும் இவைகளுக்கெல்லாம் பின்னால் நமது பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு அறிவின் பிரகாத பார்வையும் அளப்பரிய ஆற்றலின் குறு நகையும் உள்ளன. இறைவன் முன்பு காலம் அசைந்தும் உள்ளது. ஆகவே அவன் ஒருபோதும் அவசரப்பட தேவையில்லை. அவன் தன் குறியையும் வெற்றியையும் பற்றி நிச்சயமாக இருக்கிறான். தன் பணியை பூரணப்படுத்துவதன் பொருட்டு அதை 100 தடவைகள் உடைத்தெறிவதற்கு தயங்கான். பொறுமையே நாம் முதல் முதலாக கற்க வேண்டிய பாடம். ஆனால் அது பயங்கொள்ளிகள், நாத்திகள், சோர்வுற்றவர்கள், மந்த குணமுடையவர்கள், பேராவ ஆற்றல் உடையவர்கள், பலவீனம் ஆகியோரின் சோம்பலும் அலட்சியமும் வாய்ந்த இயக்கமாகாத அமைதியும் பெருகி வரும் சக்தியும் நிறைந்த பொறுமையை அது அது விரைவாகவும் பலமாகவும் தாக்குவதற்குரிய ஒரு காலத்தை எதிர்நோக்கி தன்னை ஆயுதப்படுத்திக் கொள்கிறது. அத்தாக்குதல் சொற்பமாகவே இருப்பினும் விதியை அடியோடு மாற்றக்கூடியவையாக இருக்கும். எதற்காக இறைவன் தான் படைத்த உலகையே இவ்வாறு பயங்கரமாக அரைத்து காலின் கீழே போட்டு மிதித்து குருதி வெள்ளத்தில் குளிப்பாட்டியும் உலைக்களத்தில் நரகத்தீயையுந்த செந்தழலின் எரித்து வதைக்கின்றான். ஏனெனில் மக்களினம் மொத்தத்தின் இன்னும் மண்ணோடு கலந்து உலோகத்தைப் போன்றே கடினமாயும் பண்பாட்டாலும் இருக்கிறது. எவ்வித உலோகத்தை பயன்படுத்த அதை உலோக களத்தில் காய்ச்சி உருக்கி அடித்து உருப்படுத்துவது இன்றியமையாததோ, அவ்விதமாகவே மக்களின் இனத்தை பயன்படுத்துவதற்கு இறைவன் கையாளும் மேலே குறித்த வழியை தவிர வேறொரு வழியும் இல்லை. இறைவனுடைய பொருள் எவ்விதமாக இருக்கின்றதோ அவ்விதமாகவே அவனுடைய முறையும் அமைந்திருக்கிறது. மக்களினம் மட்டும் தன்னை விழுமிய தூய்மையான உலோகம் போல உருமாற்றிக் கொள்வதற்கு இணங்கி அதற்கு உதவியாக நிற்குமாயின் அதன் விஷயமாக அவன் கையாளும் முறைகள் மிருதுவாகவும் இனிமையாகவும் இருக்கும். மேலும் அது மிக சிறந்த விழுமிய காரியங்களுக்கும் பயன்படும். இறைவன் தான் தேர்ந்தெடுப்பதற்கு உரிதான அனப்பரிய பொருள் எத்தனையோ இருந்தும் இத்தகைய பொருளை தேர்ந்தெடுக்கும் சிருஷ்டித்த ஏனெனில் அவன் தன் தெய்வீக கருத்தில் அழகு, இனிமை, தூய்மை ஆகியவற்றுடன் வலிமை, திடநெஞ்சம், பெருமை ஆகியவற்றையும் கண்டான். வலிமையை அலட்சியம் செய்யாதே. அதன் அம்சங்கள் சில விஸ்வரூபமாயிருப்பதால் அதை வெறுக்காதே. அன்பு ஒன்றே சிவம் என எண்ணாதே. சமர்ப்பணம் படைத்த பூரணம் எல்லாவற்றிலுக்கும் வீரம், அரக்கன் ஆகியவர்களின் அம்சங்களும் சிறிதளவு கலந்திருப்பது அவசியமாகும். ஆனால் மனதாக கஷ்டத்தினின்றே மகத்தான சக்தியும் உண்டாகின்றது என்று ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சொல்கின்றார். இந்த பதிவை இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. அடுத்த பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். மனிதர்கள் அவங்க குணத்தை ஒரு உலோகம் போல், தூய்மையான உலோகம் போல் மாற்றுவதற்கு இறைவன் செயல்படுகின்றான் என்பதை தான் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இவ்வளவு தெள்ள தெளிவாக அவர் பதிவிட்டிருக்கின்றார். அவர் நூலில் பதிவிடப்பட்டுள்ளது சிந்தனையும் மின்னொளியும் என்ற நூலில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.